அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வசந்த பஞ்சமியின் போது நாம் எந்த கடவுளை வணங்க வேண்டும், மேலும் அந்நாளில் வந்து நாம் வந்து தங்கம் வாங்க முடியாதவர்கள் வந்து என்ன செய்யலாம், என்ன வாங்கலாம், தங்கத்திற்கு நிகரான நான் சொல்கிற இந்த ஒரு பூவை மட்டும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தங்கம் வாங்குறது பாக்கியம் கிடைக்கும். மேலும் தங்க ஜாமான்கள் அடமானத்தில் இருந்தால் நிச்சயமாக விரைவில் திருப்பி விடுவீர்கள். சரி, அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வசந்த பஞ்சமி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று தை ஒன்பதாம் தேதி வருகிறது. இந்த வசந்த பஞ்சமி நாளை வந்து அக்ஷய திருதியைக்கு நிகரான ஒரு நாளுன்னே சொல்லி சொல்லலாம். நிறையா பேர் வந்து இந்த நாளில் வந்து தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு வந்து பார்ப்பார்கள். அப்படி வாங்குவதும் வந்து ரொம்பவே சிறப்பு. அப்படி வாங்க முடியாதவர்கள் வந்து நான் சொல்கிற முறைப்படி செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுக்கும் தங்கம் வெள்ளி பெருகும். வருடத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி தான் நாம் வந்து வசந்த பஞ்சமின்னு சொல்கிறோம். இது வந்து இந்த வசந்த காலம் தொடங்குவதற்கு உண்டான காலமாக கருதப்படுகிறது. மேலும் வசந்த பஞ்சமி காலத்தில் வந்து நாம் வந்து ஒரு சில வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களும் நீங்கி வசந்தம் அதிகரிக்கும் என்பதுதான் நம்பிக்கை. இந்த வசந்த பஞ்சமி அன்று வந்து நாம் வந்து முக்கியமாக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரஸ்வதி தாயார் தான். பஞ்சமி நாளன்று வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யக்கூடாதான்னு சொல்லி கேட்பீங்க. இல்லை, தாராளமாக வழிபாடு செய்யலாம். வளர்பிறை பஞ்சமியிலும் தேய்பிறை பஞ்சமியிலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் வசந்த பஞ்சமியின் போது வந்து நாம் வந்து சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் வந்து கல்வியில் வந்து மந்தமாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி அறிவும் சிறந்த ஞானம் எல்லாமே தேடி வரும். அதனால் இந்த வசந்த பஞ்சமி நாளில் வந்து சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதற்கு உண்டான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதே காலில் இருந்து பத்தே காலுக்குள்ள வந்து அவல் பொறி வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். மாலை பொழுதில் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யலாம். நாம் வந்து பொதுவாக பஞ்சமி நாட்களில் வந்து வராகியம்மனை மாலை பொழுதில் தான் வழிபாடு செய்வோம். அதன் அதனால வராகியம்மன் பூஜை வந்து மாலை பொழுதில் செய்யலாம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வசந்த பஞ்சமி வந்து அக்ஷய திருதியை போல வந்து நகை வாங்குறதுக்கு வந்து நிகரான நாளுன்னே சொல்லி சொல்றீங்களே, எங்களால் வந்து தங்கம் வெளிலாம் வாங்க முடியாது, நாங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்குறவங்க நான் சொல்கிற இந்த மஞ்சள் நிற பூவை வைத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து இறை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து தங்கம் வெள்ளி வாங்குகிற பாக்கியம் கிடைக்கும். மேலும் வந்து தங்க நகைகள் வந்து அடமானத்தில் இருந்தால் வந்து நிச்சயமாக அதை வந்து விரைவில் திருப்பி விடுவீர்கள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவாரம் பூ தாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே தெரியும். அந்த ஆவாரம் பூவை வந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து வந்து வழிபாடு செய்வதாலும் நீங்கள் செய்யலாம். அப்படி எங்களுக்கு அந்த பூ கிடைக்காதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து தமிழ் மருந்து கடையில் கிடைக்குங்க. காஞ்ச பூவாக இருந்தாலும் பரவாயில்லை, வாங்கி வைத்து நீங்கள் வந்து இறை வழிபாடு வந்து செய்யுங்கள். இந்த பூஜை வந்து எந்த நேரத்தில் வந்து செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் வருகிறது. அதுவும் சுக்கிர ஓரையில் செய்வது வந்து ரொம்பவே விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமை வந்து மூணு நேரத்தில் வருங்க. காலையில் ஆறு டு ஏழு வரும், மதியானம் ஒன்று டு ரெண்டு வரும், இரவு வந்து எட்டு டு ஒம்பது வரும். இந்த மூணு நேரத்துக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு நேரத்துக்குள்ளே பூஜை செய்து வந்து அந்த ஆவாரம் பூவை வந்து பீரோக்குள்ளே எடுத்து வைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் எடுத்து வைப்பது வந்து ரொம்பவே நல்லது. எப்படி பூஜை வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தட்டு மேலே வந்து அந்த ஆவாரம் பூவை எடுத்து வைத்து விட்டு வழிபாடு செய்யுங்க. ஏதாவது ஒரு பூ கிடைத்தாலும் கூட ரொம்பவே விசேஷம்தான். பூஜை முடிந்த பின்பு அந்த பூவை வந்து ஒரு துணியில் கட்டி நீங்கள் வந்து பீரோவுக்குள்ள நகை வைக்கிற இடத்துல வந்து வச்சுக்கலாம். பணம் வைக்கிற இடத்துலையும் வந்து நீங்கள் வந்து அந்த பூவை வந்து வைத்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் நம்பி இது நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு செய்யுங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வசந்த பஞ்சமி நாளில் வந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், கண்டிப்பாக பயனடைவீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் like and share and subscribe செய்யுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.